மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நீச்சல் குளம் அருகில் இருக்கிற 50 ஏக்கர் பகுதி விரைவில் நீலக்கொடி மண்டலமாக உருவாக்கப்படுது. 6 கோடி நிதியுதவியுடன் சாய்ந்திருக்கைகள், சிற்றுண்டிச்சாலை, வெளிப்புற உடற்பயிற்சி உபகரணங்கள், கண்காணிப்பு கருவிகள், அது மட்டும் இல்லாம நவீன நடக்கும் பாதைகள் போன்ற அம்சங்களும் அடங்கும். இங்க வணிகர்கள் கடை அமைக்க தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. மெரினா கடற்கரையை முழுமையா மறுசீரமைக்கும் பணிகளை படிப்படியாக செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது பெருநகர சென்னை மாநகராட்சி. மே மாத இறுதிக்குள்ள உலகளாவிய சுற்றுச்சூழல் சான்றிதழான ப்ளூ பிளாக் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சென்னையின் முக்கிய அடையாளங்கள்ல ஒன்றான மெரினா கடற்கரை இந்த புகழ்பெற்ற நீலக்கொடி சான்றிதழை பெறும் நிலையில் உள்ளது. இதற்கான செயல்முறை திட்டங்களுக்கு தேவையான டெண்டர்கள் மாநகராட்சியில வெளியிடப்பட்டுள்ளன. தற்போது தமிழகத்துல நீலக்கொடி சான்றிதழை பெற்ற ஒரே கடற்கரை செங்கல்பட்டுல இருக்கிற கோவளம் கடற்கரையாகும். தூய்மை, பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல் நிலை போன்ற பல்வேறு சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்யும் கடற்கரைகளுக்கே இந்த சான்றிதழ் வழங்கப்படுது. தமிழ்நாடு அரசு 1675 கோடி மதிப்பிலான கடலோர மேம்பாட்டு திட்டத்தை தொடங்கியுள்ளதாக அறிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக சென்னை மெரினா கடற்கரையை முழுமையாக மேம்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையின் மெரினா கடற்கரை அது மட்டும் இல்லாம மாநிலம் முழுவதிலும் உள்ள மற்ற 3 கடற்கரைகள் நீலக்கொடி சான்றிதழ் பெறும் கட்டத்திற்கு மேலும் ஒரு படி அருகி வந்துள்ளன. இந்த நோக்கத்துல தேசிய நிலையான கடற்கரை மேலாண்மை மையமான NCSCM விரிவான திட்ட அறிக்கைகள் DPR தயாரித்து முடித்துள்ளது. தமிழ்நாடு கடற்கரை மறுசீரமைப்பு இயக்கத்தின் கீழ் உலக வங்கியோட கடனுதவியுடன் 1675 கோடியின் மதிப்பில் புதிய கடலோர மேம்பாட்டு திட்டங்களை அறிவித்துள்ளது தமிழக அரசு. இந்த திட்டங்கள் மூலம் மாநிலத்தில் உள்ள அனைத்து கடலோர பகுதிகளும் மேம்படுத்தப்படும். வரும் 5 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டின் கடலோரங்களை முழுமையாக சீரமைக்கும் வகையில திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கடலோர மறுசீரமைப்பு இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ள சில முக்கிய திட்டங்களை பார்ப்போம். இந்த திட்டங்களின் ஒரு பகுதியாக சென்னை மெரினா கடற்கரையை முழுமையாக மாற்றும் பணிகள் மேற்கொள்ளப்படும். திமுகவின் கேள்விகளுக்கு பதிலளித்த சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றத்துறை இணை அமைச்சர் கிருத்திவர்தன் சிங், சென்னை மெரினா கடற்கரை, ராமநாதபுரம் அரியமான் கடற்கரை மற்றும் ராமேஸ்வரம் கடற்கரைக்கான விரிவான திட்ட அறிக்கைகள் DPR தேசிய நிலையான கடற்கரை மேலாண்மை மையம் NCSCM மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நாகப்பட்டினம் மற்றும் கடலூரில் சில்வர் பீச் அமைக்கும் பணிகளும் திட்டமிடப்பட்டுள்ளது. கோவளம் கடற்கரை நீலக்கொடி சான்றிதழ் திட்டத்தில் தமிழகத்தின் முன்னோடி கடற்கரையாகும். இது தமிழக அரசின் ஆதரவுடன் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்தால் செயல்படுத்தப்பட்டதாகும். அதன் பலனாக கோவளம் கடற்கரை நீலக்கொடி சான்றிதழ் பெற்றும் பெருமைப்படுகிறது. தமிழ்நாடு கடலோர மறுசீரமைப்பு இயக்கத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட உள்ள முக்கிய திட்டங்கள்: நாகப்பட்டினம் மற்றும் சென்னையில் கடல் ஆமைகளை பாதுகாக்கும் மையங்கள், சென்னையில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தின் மீட்பு மற்றும் பாதுகாப்பு மையம், ப்ளூ பிளாக் சான்றளிக்கப்பட்ட கடற்கரைகள் உருவாக்கம், மனோரா தஞ்சாவூரில் சர்வதேச டுகோங் பாதுகாப்பு மையம், சதுப்பு நிலங்கள், கடல் புல் மற்றும் நீல கார்பானை அடிப்படையாக கொண்ட தீர்வுகள், காலநிலை மாற்றத்திற்கு உகந்த ஸ்மார்ட் கடற்கரை கிராமங்கள் உருவாக்கம், எண்ணூர் சிற்றோடை மீட்பு பணிகள், மன்னார் வளைகுடாவில் கரியாச்செல்லி தீவுகளில் கடல் அரிப்பை கட்டுப்படுத்துதல் மற்றும் பவளங்களை மறுசீரமைத்தல், கடல் பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைக்கும் நடவடிக்கைகள். இந்த திட்டங்கள் அனைத்தும் இந்த ஆண்டிற்குள் நிறைவேற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.